அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த மே மாசத்திலிருந்து HSN code வந்து மேண்டேட்ரின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ அது சம்பந்தமா ஒரு ரெண்டு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, சார் நான் என் ப்ராடக்டோட கரெக்டான HSN கோடை வந்து செக் பண்ணணும் சார். சார் எனக்கு வந்து நான் ஃபைவ் க்ரோர் அஞ்சு கோடிக்கு மேலே, ஸோ போன வருஷம் என்னுடைய டர்ன் ஓவர் அஞ்சு கோடிக்கு மேலே. ஸோ எனக்கு சிக்ஸ் டிஜிட் கொடுத்தா என்னோட ப்ராடக்ட் கரெக்டாக வரல, எனக்கு எட்டு டிஜிட் கரெக்டாக கொடுக்கணும். அப்போது எது என்னோட ப்ராடக்டோட கரெக்டான ஹெச்எஸ்என் டிஸ்கிரிப்ஷன் எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் நான் ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சர்வீசஸ் போங்க, யூசர் சர்வீசஸ் போங்க. இந்த இடத்துல my masters அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க டிபார்ட்மெண்ட். ஸோ இங்கே என்னன்னா உங்களுக்கு தேவையான ஹெச்எஸ்என்ஸ் ஒரு ஒரு கிளைண்ட்டும் ஒவ்வொரு மாசத்துல எவ்வளோ ஹெச்எஸ்என் யூஸ் பண்ணுறாரோ அந்த ஹெச்எஸ்என்ஸ் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி தாராளமாக இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்களோட HSN code கரெக்டாக நம்ம கொடுத்துருக்குறோமா, நம்மளோட HSN code கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இப்போ ஃபைவ் த்ரீ ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு ஒரு HSN code கொடுக்குறீங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிளக்ஸ் ஃபிளக்ஸ் யான் அப்படின்னு வருது. ஸோ இதுல இந்த ஃபைவ் த்ரீ ஜீரோ சிக்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட நாலு டிஜிட், ஆறு டிஜிட், எட்டு டிஜிட்டோட HSN code உங்களுக்கு இங்க தாராளமா வந்துடும். ஸோ இப்போ five three zero six one zero அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது உங்களோட HSN டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் அப்படின்னு தான் இனிமேல் ஜிஎஸ்டிஆர் ஒன்ல வரும். சார் இல்லை சார் எனக்கு எக்ஸாக்ட் என்னுடைய ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷன் வேணும் சார், அதுதான் நான் இங்கிலீஷ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஸோ நீங்க இதுல கீழே வாங்க, உங்களுடைய மல்டிபிள் ஃபோல்டட் அண்ட் கேபிள்டு இந்த மாதிரி இந்த ஹெச்எஸ்என் கொடுத்தீங்க அப்படின்னா அதனோட ப்ராப்பர் ஹெச்எஸ்எனோட சிக்ஸ் டிஜிட் இங்கே வந்துடும். ஸோ அதே மாதிரி ஒரு ஃபைவ் டூ ஜீரோ ஃபைவ் எடுத்துக்குவோம். ஸோ ஒரு காட்டன் யான் எடுக்கிறோம். சார் நான் இந்த காட்டன் யானில் என்னோட ப்ராடக்ட் கோட்டுங்கிறிய நான் கரெக்டாக கொடுக்கணும், கிரே காட்டன் யான் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன், இது எனக்கு அப்படியே வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் எட்டு டிஜிட் HSN code கொடுத்தீங்கன்னா மட்டுமே தான் இந்த ப்ராப்பர் HSN கோடில் அது வரும். ஸோ இனிமேல் உங்கள் ப்ராடக்டோட HSN கோடை நீங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னா டிபார்ட்மெண்ட்ல ரெண்டு வகையாக சர்ச் பண்ணலாம். ஒன்று அவங்க கொடுத்துருக்கிற எக்ஸல் சீட்டை யூஸ் பண்ணி பண்ணலாம். இல்லை சார் எங்கிட்ட ஒரு நாலு டிஜிட் இருக்கு, அது சம்மந்தப்பட்ட ஆறு டிஜிட் எட்டு டிஜிட் பார்க்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நான் அகைன் ரிப்பீட் பண்றேன், service user services my masters இதுல போயிட்டு நீங்க உங்களுடைய டிஜிட் HSN சம்மரி கரெக்டாக இனிமேல் டிபார்ட்மெண்ட்ல என்ன ஆட்டோ பாப்புலேட் ஆகும் அப்படிங்கிறத நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ரைட். ஸோ இப்போ எல்லாரும் ஜிஎஸ்டிஆர் ஒன் ஃபைல் பண்ணிட்டு இருக்கோம். சார் எனக்கு வந்து ஜிஎஸ்டிஆர் ஒன்ல எரர் வருது சார், நான் வந்து பி டு சியோட HSN கொடுத்துட்றேன், ஆனால் எனக்கு எக்ஸம்டட் நில் ரேட்டட் இருக்கு சார், ஆனால் எனக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ டிபார்ட்மெண்ட்ல இதை சீக்கிரம் நாங்கள் ரிசால்வ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. பட் இப்போதைக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த மாதிரி வெறும் பி டு சி இருக்கு, எக்ஸம்டட் சேல்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்ன பண்ணணும் அப்படின்னா பி டு பியில் உள்ள போயிட்டு ஆட் ரெக்கார்ட்ஸ் கொடுத்துக்குங்க. ஸோ இந்த ஆட் ரெக்கார்ட்ஸ்ல ஒரு ஹெச்எஸ்என் கோட்ஸ் அதர்ஸ் அப்படிங்கிற ஏதோ ஒரு ஹெச்எஸ்என் கோடை ஆட் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட் சம்மரி ஹெச்எஸ்என் கோட் சம்மரியில உள்ள போய் இதுல உங்களுடைய double zero so one double zero five nine zero others அப்படின்னு செலக்ட் பண்ணி ஒரு ஒரு ரூபா கொடுத்து நீங்க உங்களுடைய ஜிஎஸ்டி ஆர் ஒன்றை கொடுத்து ஃபைல் பண்ணிட்டு டிக்கெட்டும் ரைஸ் பண்ணிடுங்க. பின்னாடி அது அவங்க நெக்ஸ்ட் மந்த்ல அதை ரிசர்வ் பண்ணிட்டாங்கன்னா இதை நீங்க கொடுக்க வேண்டாம். ஸோ இப்போதைக்கு பி டு பியில் ஜஸ்ட் இந்த ஹெச்எஸ்என் செலக்ட் பண்ணி ஒரு ரூபா மட்டும் கொடுத்து நீங்க ஃபைல் பண்ணிக்கலாம். Thank you.